தேவையா தம்பி?
அம்மா நான் சும்மா இல்லடா, இல்லேடா யாரும் இல்லடா.
ம். ஓ, சம்பளமும் தந்து இந்த கிடக்கிற கல்யாணம் கொண்டு வாங்க, சுகமாக இருக்கும். இது கை பட்டாலும் சரியா?
அவ்வளோதான் கல்லுண்ட வெலம்.
ரைட். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயராம்.
நான் ஜெயசீலி, நீங்கள் செல்வகுமார்.
சொல்ல இந்த பேர் சொல்ல.
அப்பாவுக்கு வந்து சரியான மாதிரிக்கு வெக்கம் கூடுதல். அப்பா கண்டிருக்க மாட்டீங்க. இன்றைய தினம் அப்பா இங்கே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி கிடையாது. என்னத்துக்காண்டி பார்க்கக்கூடிய மாதிரி கிடையாது கண்டா, இன்றைய தினம் நாங்கள் எங்கள்ட வீட்டு வேலையை வந்து நாங்கள் முழுமையாக வீட்டு வேலையை வேணுமோ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த பைக் வேலையிலேருந்து வாகனங்களை விடக்கூடிய மாதிரியே நம்ம அது நேற்றைய தினம் கூட, நேற்று முந்த நாளும் கூட வீடியோ போடல. உண்மையாக எனக்கு கொஞ்சம் உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லாதபடியாக தான் நாங்கள் வந்து வீடியோ வந்து பதிவு செய்யலை. என்னம்மா அப்போ
அவருக்கு தான் நான் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் போனது. அப்போ அதனால் 2 நாளும் ஏழாமல் போயிட்டு
உண்மைதான். அப்போ இன்றைய தினம் நாங்கள் எங்கள்ட காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட வீட்டு வேலையை தான் நாங்கள் இன்றைய தினம் பதிவு செய்ய போகிறோம். என்ன எங்களோட சேனலுக்காரன் புதுசாக வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மையில் பார்த்தீங்கன்னா மேசரண்ணா உள்ள கல்லெல்லாம் அடிச்சு ஒன்று நிற்கிறார். இப்போ நாங்கள் எல்லாருமே காரணம் தானே. இப்போ நாங்கள் வேறு ஆட்களையும் வந்து பெருசாக வேலைக்கு பிடிக்கல. நாங்களே தான் வேலை எல்லாமே ஒன்றாக.
பின்ன நாங்களே வீட்டுக்கு 4 பேர் நிற்கிறோம்.
இப்பயே ஜெயராம் செய்து போட்டு தான் வந்து நிற்கிறேன்.
ஓ,
இங்கே பார்த்தா தெரியும் சேட்டில் நினைச்சு
அம்மாண்ட கதையை பார்க்க போனால் அப்போ நான் வேலை செய்யலை, தம்பி மட்டும்தான் வேலை செஞ்சேன்.
நீங்கள் என்னமே தான் செய்ய போகிறீங்க.
இனிமேல் தான் நான் ரூபன் ஸ்டார்ட் பண்ண அப்புறம் உண்மையில் பார்த்தீங்கன்னா நான் தான் வீடியோ ஒர்க்கெல்லாம் எடுக்கிறது, எடிட் பண்ணுறது எல்லாமே நான் தானே. அப்போ நார்மலாக தான் நான் வேலை செய்யணும்.
அது என்ன வேலைன்னு சொல்லுங்க, என்ன கஷ்டம்னு சொல்லுங்க.
அதனால் தவிர்த்து கொள்ள போகிறேன் வேலையை.
வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறது
ஆனால் அப்படி இருந்தாலும் ஒன்றும் செய்யலை. அது இப்போ அரைவாசிக்கு கிட்ட நாங்கள் மண்ணும் போட்டுட்டோம். அப்படியே நாங்கள் என்னென்ன வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம்னு நார்மலாக பார்ப்போம். அப்படியே வாங்க. மண் பறிச்சிருக்கு. முதல்ல காணொலியில் பார்த்துருப்பீங்களா? அப்படியே கல் வேலும் பறிச்சிருக்கு தானே. ஆனால் அப்படியே எப்படி வாங்க உள்ள. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த நாய்க்குட்டி செல்ல பிராணி.
எங்க இந்த சுருக்கி
இதுதான் எங்கள்கிட்ட வீல்வர். அது எங்கள்கிட்ட வீல்வர் இல்லை, பக்கத்தான் வேண்டினாங்கள். அதுவும் அந்த சில்லு கொஞ்சம் ஆடுதுன்னு சொன்னவ ஏதோ வச்சு கட்டட்டாம், பிரச்சனை தானே. இதுதான் பார்த்தீங்கன்னா மேசனா.
இவர் மேசன்.
தம்பி என்ன பேர் அப்பு?
மேஸ்திரி.
என்ன பேருங்கண்ட?
என் பேர் விஜய்.
வேற்ற பேர் வந்து விஜய், பழைய நடிகராக இருந்தவர், அதனால விஜயன்னு வச்சதாகும். என்ன உண்மையில் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு எத்தனை வயசுல விஜய்க்கு?
ஓ பட்ஜெட்டிங் எனக்கு 26.
26. எத்தனை வருஷ காலமாக வேலையறியல்?
நான் 16 வயசுல வேலைக்கு வாங்கினேன் மிஷின் வேலை.
16 வயசுலேருந்து. உண்மையில் பார்க்க போனால் என்ன சூழ்நிலையாக இருக்கும் 16 வயசில் வேலை செய்கிறதுக்குன்ற ஒரு சும்மா 16 வயசில் வேலையை போயிடலாம், எதுவும் காரணங்கள் இருக்குன்னு தானே படிக்கிற வயசில்.
அப்போ என்ன 10 வருஷம்
வீட்டு சூழ்நிலைமைகள் கஷ்டங்கள்.
ஓகே, நானே சொல்லியிருப்பேன். உண்மையில் பார்க்குற உறவுகள் இது நினைக்கக்கூடாண்டாக்காண்டு தான் அவற்றை மூலமாக கதைக்கிற. உண்மையில் பார்த்தீங்கன்னா வீட்டு சூழ்நிலையால் தான் 16 வயசுலேருந்து வேலை செஞ்சு இப்போ எத்தனை வருஷம்?
6.
10 வருஷம்.
10 வருஷத்தில் வந்து உண்மையில் மேசம்பியில் வந்து நல்ல கம்ப்ளீட்டாக வேலை செய்வார். அப்போ அதனால தான் ஆளை வந்து கூப்பிட்ருக்கிறோம் வேலை செய்கிறார்.
வேற ஒரு பாரு, இளங்கோடாம் பாரு.
இவருடைய டீம்
இது வந்து தம்பின்ற டீமெண்டான்னு நாங்கள் சொல்லலாம். உண்மையில் வேலையெல்லாம்
ஏன்னு சொன்னா வேற யாரும் இல்லை, இவனும் ஒரு வகையில் சொந்தம் தான்.
ஓ சொந்தக்காரர் தான் கூடுதல். எங்கண்ட விட்ட வேலை செஞ்சாலே நினைக்க வேண்டியா கொஞ்சம் ஒரு வகையில் சொந்தக்காரராக தான் இருப்பினமெண்டு என்ன.
அதோட சின்னதங்கள் வேற.
புறவு பேரன் விளையாட்ட புறவு சிநேகங்களா.
சிநேகம் வேற சொந்தம் வேற.
அப்போ இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் அம்மா சாப்பாடு?
இந்த மிரக்கிறது தான் பேச.
பாத்தியல நல்ல நாள் தான் வேலைக்கும் கூப்பிட்டுருக்குறோம்.
படியல் வந்த நேரம்
வெள்ளிக்கிழமை தானே, வெள்ளிக்கிழமை இல்லையன்றதுன்னா ஒரு பிடி ஒன்று பிடிச்சிருக்காம என்ன?
ஏன்னா வெள்ளிக்கிழமை தானே.
அப்போ அசையை தான் இருக்கிறீர்கள் போடக்கா.
சிக்கனை காய்ச்சி இருக்கலாம், என்ன செய்யறது, வெள்ளியா போயிட்டு
சரி பரவாயில்லையா.
கிடங்குக்கே ஒரு தத்தளிக்க அதை காட்டி.
ஓ
அவரை கட்டில
கிடங்கு கேம் வந்து இப்போ மண் காணாதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் மண் போட்டுட்டோம் என்ன, கொஞ்சம் கிட்ட வாங்க.
வேற கோபுரம் மண் கல்லண்டு
இவ்வளோ தூரம் நாங்கள் மண் அள்ளி போட்டுட்டோம் பீல்வரால் தான். அப்போ உள்ளுக்கு வந்து ஒரு ஆள் வந்து சரியான மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட தான் ஒரு இடுப்புக்குள்ளே தான் இருக்குமா கிடங்கு?
ஓ, 4 கிட்ட.
4 அடிக்கு மேலே வருமென்று சொல்கிறாங்க தானே. இப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மண்ணெல்லாம் போட்டாச்சு, ஃபுல்லாக கொங்குரெல்லாம் போட்டு இதே வந்து நாங்கள் நார்மலாக வசதி இருந்தால் இதே நாங்கள் பூசக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் பூசி ஒரு படங்கள் வரைஞ்சால இன்னொரு வடிவே இருக்கு.
சரி வராதம்மா, இதுக்கே நிறைய முடிய போகுது. உண்மையில் ஒரு சில விஷயங்களை நாங்கள் வந்து வீடியோ மீடியான்றபடியாக நாங்கள் ஒன்றையும் வந்து பகிர்ந்து கொள்றையில் ஏதோ எங்கள்ட முயற்சியில் நாங்கள் முன்னுக்கு வர்றோம், அவ்வளோ தானே நம்ம
இல்ல அதன் ஆசை நாங்க சொல்லி இருக்கிறோம். இதை பூசினால் படங்கள் வரைஞ்சால் வடிவா இருக்குமாண்டு.
மறக்குங்க. அப்பா மண் போட்டும். ம் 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 சரி, நாங்கள் அப்போ இந்த கிடங்குக்கு போய் என்ன மாதிரி மண் பெற்றுன்ற பார்ப்போம் என்ன. வாங்க. இவரே நாங்கள் கொஞ்சம் பேரை கொஞ்சம் வித்தியாசமாக செய்வாண்டாக்காண்டி இவரே நாங்கள் கூப்பிட்டுருக்குறோம். வணக்கம் அப்பு,
இது வைகை புயல்.
வணக்கம்.
நாங்கள் மின்மின் சேனல்லேருந்து வர்றோம். சோமா இருக்கிறீங்களோ?
ஓ
உங்களுடைய
நல்ல சோமா இருக்கிறீங்களோ? இந்த கொழுவிக்காதேங்க
பேக்கு வெத்தில வகை
வெத்தலை வாக்க என்னத்துக்காண்டி போடுற நீங்கள் அண்ணா?
கலப்பு தெரியாண்டாதான்
கலப்பு தெரியாது.
பயப்படுறியா?
களைப்பு தெரியாதோ? அப்போ நாங்களும் வெத்தலை கூரையில் போட்டு நிற்கலாம் போட என்ன.
ஓ
இது வரைக்கும் அதை மட்டும்தான் பழகையில்
இனி பழகுவோம்.
நீ பழகத்தானே வேணும்.
இல்லை. எனக்கு என்னமோ தெரியல, வெத்தலை கூரை போட்டால் கொஞ்சம் பயத்தை பிரட்டுது. அப்போ ஏன்
அந்த ஒரு ஆட்டம் ஒன்று பார்த்துருக்கீங்களே, சொல்லவே இல்லை.
நல்ல பெரிய கிடங்கா தான் பற்றியா தஸ்வினை எல்லாம் விடுறது கவனம் மிஞ்சால.
ம் இவரான் இவருக்கு தான் நாங்கள் வச்சுக்கோம் பேர் ஜேசிபி அண்டு.
பாவம் கஷ்டப்பட்டு செய்கிறாரேன்.
ம்
ஆ வேலை செய்வோம்.
சரி
அப்போ ஐந்தண்ணா ஓகே, நாங்கள் விளக்கிட போகிறோம். என்ன மாதிரி உங்களோட கருத்துக்களை ஏதாச்சும் உங்களோட உறவுகளோட பயந்து ஒரு பாட்டுன்னு படிச்சு விடுங்க. மணியாக இருக்கும் பார்க்குற ஒரு பாட்டு ஒன்று படிங்க. நோம்பல ஒரு பாட்டு படிங்க.
என்ன பாட்டு?
என்ன பண்ண?
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதென்றாலும் சரி.
இப்போ ரெண்டு லைன் பாடணும். அப்போ சாலையா மெதுவா.
ம் ஒரு இல்லை, நான் அடுத்த கட்டம் நான் படிப்பேன்.
ஆ அவன் படிப்பான்.
படிங்க.
ஒரு லைன் இழுத்து விடு.
ம்
அம்மா நான் சும்மா இல்லடா, இல்லேடா யாரும் இல்லடா, பெத்தவள
ம் பெத்தவட அவன் உத்தமனே தாண்டா.
மாண்டா.
ம் அவன் கலைக்குத செல்லத்துக்கு சாப்பிட படிப்பேன்.
அப்போ இந்த சாப்பிட கதை.
டான்ஸ் எதுவும்
ஓ டான்ஸ், ஒரு டான்ஸ் ஒன்று இருக்கு, அதை போடுவோம்.
நோ டான்ஸ் தேவையில்லாத மென்ஷன் பண்ணி விடுவோம்.
ஓ ஓ ஓ
சரி ஓகே. நாங்கள் இனிமேல் அடுத்த கட்டமாக என்னென்ன மாதிரி நாங்கள் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறோம்ன்ற நாங்கள் அடுத்த கட்டம் நார்மலாக பார்ப்போமே. இப்போ பாவம் தானே அவங்களும். சரி இப்போ ஓகே, பார்த்தீங்கன்னா மண் எல்லாமே வந்து நிலத்துக்கு நல்ல மாதிரியெல்லாம் லெவல் பண்ணியாச்சு. அப்போ அடுத்த கட்டமாக நாங்கள் கல் கொண்டு போடுறத தான் நாங்கள் நார்மலாக பார்க்க போகிறோம். அப்போ தம்பி சொன்ன இவ்வளோ நேரம் தம்பி தான் கல் உடைச்சு சொன்னார். அப்போ தம்பி சொன்னார், அண்ணா என்ன மாதிரி கல்லை உடைப்பமாக கொண்டு வந்து வேண்டாம், சரியில்லை தானே. இப்போ நானும் எங்கிட்ட வீட்டு கொஞ்சம் ஒத்துழைப்பாக கொஞ்சம் வேலை செஞ்சால் தானே சரி. என்ன இப்போ
இப்போ நீங்களாம் கடை தெருவில் போயிட்டு வந்து நீங்கள் வீட்டை
பார்த்தீங்களே இப்போ தான் இடத்த பிடிக்கிறீங்களே என்ன. ஆனால் அந்த எனக்கு அந்த பாட பக்கம் உடைக்கிறான் கொஞ்சம் பிரச்சனை கிடக்கு.
இவர் உடை கேட்க நான் என்ன சொல்லணும்? ஓடணும்
அம்மா என்ன எங்களை என்னடா நெத்தியல்டா இந்த பொறுக்கண்டு போ என்று அப்போ
மெதுவா கல் கூடாது. கையை கடை கல்யாணம் கையை தேடுறீங்க.
இல்லை அது கொஞ்சம் இதால் கிடக்கு. ஐயோ
பார்க்கறதுக்கு தெரியும் உங்களோட வேலை தெரியுமா? ரூபன் மேசம்பில செய்திருக்கு.
இல்லை அது பிரச்சனை. நீங்கள் செட்டப்பா தம்பி எடுத்து தரணும் என்ன.
நீங்க அப்ப இட்ட மணிக்கும் இதெல்லாம் அஞ்சு அஞ்சு கல் உடைப்பியல.
எடுத்தாங்க எடுத்தாங்க. என்ன உடைப்பீங்களோன்னு கேட்குறது என்ன. அது அண்ணா பார்த்து வர்றா.
என்ன காட்டி உடைக்கிறது உங்க கல். அம்மி
ரைட் காண முடியும் அங்காளோட.
இப்படி பெரிய கல் வைக்கல. அது
ஏண்டாப்பா இது என்ன இது கரைச்சலா கிடக்கு, இது ஒரு பக்கமாக கிடக்கு. ரைட்
அது ஆகும் இருக்கக்கூடாது. இந்தாங்க பஸ்ஸா,
ரைட் பார்த்தீங்களா என்ன ஃபஸ்ட் ஆக்கிட்டாங்களா?
இந்தாங்க பஸ்ஸா.
ரைட் உம்மா என் கை பட்டாலும் சரியா?
அவ்வளோதான் கல்லுண்ட பலம்.
ரைட் ஐயோ
என்ன பாருங்க மெதுவா உடையும்.
அது அப்படி இல்லாமல் எந்த பழத்துக்கு தானே உடையுது.
இல்லை நீங்கள் மெதுவா
பார்த்தீங்களா என்ன வேலை என்ன பார்த்தீங்களாண்ணே?
கிணத்துக்கு தான் உடைக்கிறா அண்ணா.
குயிக் குயிக் டைம் காணாது. ஆனால் சாதுவா கலக்கிறான் அம்மா.
போக மாட்டேங்குது.
ஆ
செருப்பு அறுத்து போட்டு வச்சீங்கன்னா
ரைட் குயிக் குயிக்.
அம்மா அம்மா சொல்கிற தேசிக்கா தண்ணி கரைக்க சொல்லி
அம்மா சொல்றேன், உங்களுக்கு பச்சை தண்ணியான தருவேன் நான்.
தேசிக்கா ஒன்று தானே.
அது
இதே இதே மடங்க.
இந்த இந்த அப்படியே அப்படியே
இதை உடைச்சு பாருங்க என்ன மேண்டு தெரியும்.
என்னடா இப்படி சொல்கிற?
எனக்கு தான் பயத்தோடய அடிக்கிற மாதிரி கிடக்கு வேலைக்கு வந்து.
ஆ ரைட், இந்த அப்படியே வேறு என்னது நாங்களை
சரி சரி, நீங்கள் களைச்சி போனீங்க. வேலையில நீங்கள் வெள்ளக்காரனே.
போடுங்க. ஹலோ, நான் ஓட்டுறேன். அங்கே கொண்டு போவேன் கொஞ்சம். அந்த தடி எடுங்க, இது கிடக்கிற எடுங்க.
என்ன
என்ன மரியாதை கடிதல் வீடியோவில் எடுபாடு.
பாத்தியா கூட கல்லெல்லாம் திருப்பி ரிட்டர்ன் வருது.
ஆ இப்படி அப்படி கேட்கக்கூடா.
நீங்க
ஜக் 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 அம்மா அமேக் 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 இல்லை போடவா? ஓ இப்படியே இப்படியே பார்த்தீங்களா நார்மலாக அப்படியே லெவல் பண்ணி கொண்டு வாரோமே ஒவ்வொரு கல் லெவலான்னு.
வேலை செய்யுது
என்ன நீங்க அளவு பண்ணி காட்டுவோம்.
இங்கே இப்படியே பார்த்தீங்கண்டா இதுதான் அந்த நூல்ன்ற லெவல். என்னவையே இந்த இதுன்ற லெவலுக்கு அப்படியே ஃபுல்லாக நாங்கள் போடணும்.
பாத்தீங்களா ரூபன் களைச்சி களைச்சி வேலை செய்யறதா?
அம்மா சைட்டாக இருந்து லுக்கு விடுறா பார்த்தீங்களோ அம்மா. அதில் தேசிக்காய் வேண்டி வச்சுனா கரைச்சி கொண்டு ஓடிச்சாங்க உள்ளே சும்மா சிரிக்காமல்
ஓமோ, நான் முதல்ல நீ குடிச்சுட்டேன் சொன்னாலும் தருவேன்.
இருக்கிற.
உங்களுக்கு அப்படித்தான் தெரியும்.
ஆனால் ஆனால் பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு வெயில் கூட.
என்ன
என்ன சரியான மாதிரிக்கு வெயில் தெரியுமோ? வெளிநாட்டு உறவுகள் இங்கே வந்து நின்றா கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க நம்மளாம் கிடக்கு. இங்கே கொஞ்சம் கொஞ்சம் கணக்கு போடுங்க. என்ன கல் காணுமோ படையா மிச்சம் என்ன?
இதில் வீட்டை ஏற்றி விடலாம்.
கொண்டு புரியல.
ஓ சம்பளமும் தந்து இந்த கிடக்கிற கல்லையும் கொண்டு வாங்க, சுகமாக இருக்கும். அதில்
இந்த மூணையா கொடுங்க, வரத்தை வரத்தை கொடுங்க.
ரைட் அடுங்க.
நான் உடைக்கவா தம்பி?
இங்கே
நான் உங்களை கஷ்டப்பட விடல்,
ஆ
அண்ணாண்டு கஷ்டப்பட விட.
நீங்கள் உடைச்சு போடுங்க, நான் உருட்டி கொண்டு போடுறேன். என்ன பாட்டு படிங்க என்னண்ணா? ஆ என்னண்ணா நல்லா பாட்டெல்லாம் படிப்பீங்களா? வேலை சைடில் எங்காண்ட சைடில் மட்டும் படிக்காயலாம்?
பாட்டு தெரியாது.
நான் சொல்லித்தரேன், படிக்கிறீங்களே? ஆ
ரெண்டுல எடுத்து விடுங்க இருக்கா? ரெண்டே ரெண்டுல எனக்காக.
ஆமாம், இந்த கல் வந்து மண்டையில் பட்டா அப்படி இருக்கு,
மண்டை உடை
கலக்குதுடா.
கலைக்கிறான் பார்த்து.
சரி, இப்படியே நாங்கள் இனிமேல் கல்லெல்லாம் கொஞ்சம் நிலத்துக்கு போட்டதுக்கு அப்புறம் பார்ப்போமா? என்ன கல்லெல்லாம் நாங்கள் நிலத்துக்கு போட்டதுக்கு அப்புறம் என்ன மாதிரின்ற பார்ப்போம். சரிதானே? இப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரியெல்லாம் கொஞ்சம் லெவலுக்கு கல்லெல்லாம் ஃபுல்லாக போட்டாச்சு. தண்ணி ஊற்ற தேவை இல்லையோ?
என்ன சாப்பிடாம போப்பறியல் விட்ட.
சாப்பிட தானே வேணும். ஆனால் எந்த வேகம் மாதிரி வேற நான் தான் வந்து போடணும். நான் தான் போடணும்.
நீங்க வேகமா போட்டா
தண்ணி கொஞ்சம் கொண்டு வந்து ஊற்ற சொல்லுங்க. இந்தாங்க ஒரு வீடியோ எடுங்க. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா
தட்டுங்க ஒன்று போட
பார்ப்போங்க. நானும் போட்டு பார்க்கட்டேன் எப்படி உண்டு.
மெதுவா கை கணக்கு தான் பொங்காம போடுறோம். உங்களோட கோசுக்கு போடுறீங்க.
ஷூ நல்லா தான் கிடக்கு. லெவல் போட்டு கொஞ்சமாக அடிச்சாச்சு போல என்ன.
நீங்க வர்றதுக்கு முன்னே நாங்கள் அடிக்கிறோம்.
ரைட், இப்படியே எல்லாம் ஃபுல்லாக அடிக்க தேவையில்லையோ? காணும் அடிச்சாச்சோ? தம்பி கொஞ்சம் போடு.
நான் போடுறது அது உங்களுக்கும் என்ன என்ன இந்த வேலை செய்து பார்க்கணும் என்ன.
ம் சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வேண்டாம் நல்ல சரியான மாதிரிக்கு மினக்கடும். அப்போ புல்லை நாங்கள் எல்லாம் மொங்கான் போட்டுட்டு அடுத்த கட்டமாக சாப்பிட தானே வேணும். என்ன சாப்பிட்றத கொண்டவங்களை பார்த்து அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்ன்ற நாங்கள் பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். சரி தானே? சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலாக நாங்கள் கல் எல்லாமே லெவல் படுத்தி சொன்னாங்கல்லானே. இப்படியே அம்மா சமைச்ச சாப்பாட்டை பாருங்க, என்ன மாதிரி சாப்பாடு மாதிரி. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மரக்கறி அப்படியே கிட்ட கொண்டாங்க. கீரை, வெண்டிக்காய், வெள்ளைக்கறி, மற்றது பார்த்தீங்கன்னா சோயா மீட். ஆமாம், இது என்னம்மா இது புதுசாக கடை?
பைத்தங்காய் பிளா போட்டு
பைத்தங்காய் பிலாக்கொட்டை குழம்பு. இங்கே பார்த்தீங்கன்னா மோர் மிளகாய் பொரியல். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலாக்கொட்டை என்ன?
பிலா போட்டு அப்பளம் பெரிய வச்சிருக்கு.
ம் அப்படி வச்சு கிடக்கு. அடுத்த விட நாங்கள் சாப்பிட்றது தான் பார்க்க போகிறோமே. ம் டோட்டலாக 5 கறி காய்ச்சிக்க.
எத்தனை கறி நீங்கள் சொன்ன? நீங்கள் 5 கறி.
ஆமாம், இங்கே வேறுங்க. ஆண்டே கொஞ்சம் வெள்ளிக்கிழமை போய் என்ன பெங்கால் மச்சம் சாப்பிட மாட்டாங்க.
வெள்ளிக்கிழமை தானே 5 கறியும் காய்ச்சினேன். மற்ற நாள் 2 கறி.
பின்ன அதான் ஸ்பெஷலாக சமைச்சுக்கிறாரு, ஸ்பெஷலாக சமைச்சுக்கிறாங்க இன்றைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆ அதுதான் வடிவா விரும்பி சாப்பிடுங்க.
ஆ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம்
அது வேறு இருக்கும் மேடம், மூணு
ஆ 3 மணி என்ன பெரிய வேலை இல்லையோ?
ஆ
நல்லா இருக்கு. நீங்க நக்கலா சொல்லாதே.
இல்லை போச்சேன். இல்லை அவங்க பெரிய வேலை இல்லைம்மா.
அங்க வேறுங்க நல்ல மொறு மொறுன்ட்டு இருக்கு.
இப்படி பார்த்து பேர் அப்பா காரணமே பீரேன்னு
அப்ப உள்ளு சாப்பிடுறது
அது உள்ளுக்கு சாப்பிடு
சாப்பாடு பாவியிலால் ஓக்கம். அது வீடியோ மாட்டால் பெரிய விஷயம்.
அதானே. அதுதானே இந்த சாப்பாடை சொல்றீங்க. உப்பு புளியெல்லாம் கூட்டி
உங்களை எப்படி சாப்பிடுங்க? சாப்பாடு எப்படி?
நல்லா
ஆ ஏன் சிரிக்கிறீர்?
நல்லா இருக்கு.
நான் சமைச்சதுக்கான சொல்லல சொல்லுங்க.
அப்புறம் நல்லா சூப்பராக இருக்கு.
இல்லை நல்லா
உண்மையா பொய்யா அப்படியே டக்குன்னு சொல்ல வேண்டிய அது பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு சாப்பாடு, நல்லா இருக்கு சாப்பாடு.
பாப்பினேன்.
போய் சொன்னீங்கன்னா குச்சி போடும்.
ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க?
அம்மான்னு சாப்பாடு குறை சொல்ல வேணும்.
இல்ல குறையாண்டா குறையா சொல்லலாம்.
சரி விட்டு விடுறேன்.
அதுக்காண்டி தான் கேட்டேன் நான். வீடியோக்காண்டி போய் சொல்ல
இல்லை உண்மையை சொன்னீங்கன்னு சொன்னால் அடுத்த முறை வரைக்கும் மாற்றலாம். இல்லை அடுத்த முறை கொங்கிட்டு போட வரையில இல்லை.
அதானோ கொங்கிரீட் போட வருவீங்களே இல்லை, அப்பேக்க மாத்தலாம். இப்ப கல்லெல்லாம் அடிக்கிட்டு இருக்கிறீங்க
ஆனால் அது வெள்ளை நான் முடிஞ்சிடும்.
என்ன?
வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி வேற, கடை சாப்பாடுலாம் சாப்பிடலாம்.
ஆ
ம்
கடை சாப்பாடு வந்து டேஸ்ட்டும் இருக்காது, அப்படியே கொட்ட வேண்டியான் பாட்டில். இது நல்லா இருக்கும் வீட்டு சாப்பாடு. உண்மை.
இவர் சொன்னவர் அந்த கீரி சம்பா தான் சமைக்க சொல்லி, நான் தான் குத்தரிசி சமைச்சேன். இதுதான் மரக்கறிக்கு டேஸ்ட்டு கூட. இவர்
அடுத்த வேலையை நாங்கள் கேட்டு நாங்கள் வேலைன்னு சொன்னால் குத்தரிசின்னா தங்களுக்கு விருப்பம் மேம். என்ன
ஆ
ம்
மற்றது
பார்த்தீங்களா இந்த சொன்ன வடிவ பார்த்தீங்களா?
அதான் சத்து, அதான் சத்து குத்தரி
உடம்புக்கானே
உடம்புக்கும் நல்லது.
உடம்பு
இது
அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா உண்மையில் என்ன யோசிப்பீங்க நீங்கள்? ஒரு சில உறவுகள் என்ன வழியில் சாப்பாடு கொடுக்கீங்கன்னா உள்ளுக்க பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் அடிக்கினானே சரியாக மாதிரி இருக்குது டஸ்ட்டு. மற்ற உள்ளுக்க பார்த்தேன் வீடியோ எடுத்து பார்த்தேன் கிளியரே இல்லை, இருட்டாக இருந்தது.
இட்டுட்டா
அப்போ அதான் பார்த்தேன் வெளியிலேருந்து எங்கண்ட வீட்டுக்கு வழியில் ஆ
இதில் இருக்கிறது கூட ஒரு சுவாத்தியமாக கிடக்க என்ன
நல்ல காத்துல அடிக்குது.
நல்லா காற்று போகுது.
காற்று காற்று
வேப்ப மரம் காற்று வேறு.
சசின் சொன்னவள காத்து மேல
உங்களை எல்லாரையும் நாங்கள்
ம்
காத்து கீழே.
கஷ்டப்படுத்துகிறோம் குடிக்கணும் இல்லை தானே.
நீங்கள் வெக்கப்படக்கூடாது, சாப்பிடுங்க.
உப்பு புளியெல்லாம் கணக்காக கிடக்கும்.
என்ன பிரச்சனைடா வீடியோ அப்படி எடுத்துக்கொண்டிருக்கீங்க, திருப்பி சாப்பிட்றேன்னா ஒரு வெக்கமாக இருக்கும் உங்களுக்கு. என்ன அப்போ ஸ்டொப் பண்ண தான் தெரியும்.
இல்லை.
ஓ
சாப்பிட்றது தான் அவ்வளோ வெக்கப்பட்டு ஒரு பெரிய விஷயம் இல்லை.
அவ்வளோதான் பார்த்தியா?
இதுக்கு தான் படுற பாடு,
இதுதான் கஷ்டப்படுறோம்.
எதுக்கு?
இதுக்கு தான் படுற பாடு.
ம்
இது
இதுக்குண்டா சரியா பேர் இல்லை அதுக்கு.
சாப்பாடு
சாப்பாடு தான் கஷ்டப்படுறோம்.
ஆஹா
நான் ஒரு டான்ஸ் ஒன்று போடணுமா?
இந்த குத்து சவுளெல்லாம் வச்சுட்டு குத்துற குத்துல ஓடணும் இது பார்த்துட்டு.
ஓ ஆடுவார் நல்லா தெரியுமா? ஓ வேலை தரங்கள ஆடுவார். என்ன பாட்டுக்காரன்? ஆ ராத்திரியா இந்த குரங்கு சேட்டை
என்ன பாட்டு?
என்னண்டா காலையும் கையும் தூக்கி தூக்க
சரி, நாங்கள் நம்ம அப்படியே சாப்பிட்டக்கப்புறம் என்ன மாதிரின்றப்ப அப்பமே அது தெரிஞ்சு சொல்லுவோம். ஏன்னா அவையில் வெக்கப்படினோம் இல்லை. சரி, ஓகே. இவைக்கும் வந்து டைம் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொங்கிட் போடலான்னு பார்த்தா சல்லி இல்லை. அப்போ நாங்கள் இவைக்கு சொல்லியிருந்தோம் சல்லியை சல்லி பறிச்சதுக்கப்புறம் வாங்க கொங்கிட் போடுவோம் மாதிரி. அப்போ நீங்கள் வெளுக்கிடுங்கோ, சல்லி நாங்கள் ரக்கினோன்னு நீங்கள் வாங்க. சரியா?
சல்லியா பறிச்சிட்டு அதை சொன்னால் தான் நாங்கள் அதுக்கு தான் அங்கே வேலையை நிப்பாட்டிட்டு வரலாம். இங்கே வேலையில் நெருக்கடியாக இப்போ நான் நீங்கள் சொன்னால் முன்கூட்டி சொன்னால் தான் நாங்கள் அங்கே ஒதுக்கி
உங்களுக்கு வேலை நெருக்கடி என்ன?
ஏண்டா தேங்காய் அரிக்க போகணும், புல்லு போடுங்க போகணும்.
வச்சு இங்கே வரலாம். எதுண்டாலும் வேலை தானேங்க.
இல்லை, எதென்றாலும் வேலை செஞ்சு தானே அவங்கண்ட குடும்பத்தையும் வந்து காப்பாற்றணும் வேணாம்.
எதுண்டாலும் வேலை செஞ்சு எதுண்டாலும் நான் வேலை செஞ்சு உழைக்கணும். எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வேலை முக்கியம்.
மற்றது இப்போ கல் அடுக்கி இருக்குது, மண் உழவுளவ போட்டவ. நாங்கள் இன்றைக்கு மதிய சாப்பாடும் சமைச்ச நாங்கள் சாப்பிட்டுட்டு என்ன
இல்லை, அது வீடியோவில் பார்த்துருப்பீங்க தானே உறவுகள். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வீடியோ வந்து முடிக்கிறோம். சல்லியை ரக்கினக்கு அப்புறம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் வந்தவங்க நல்ல மாதிரி இதே மாதிரி நல்ல நீட்டாக நீங்கள் கொங்கு டைமுக்கு போட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும். பிள்ளை குட்டிகளும் சந்தோஷமாக வாழக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன என்ன அப்போ இதோடு நாங்கள் எங்கள்ட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் ஐந்தண்ணா நீங்கள் வேறு இல்லை பார்த்தீங்களே ஓடியாங்க.
வாங்க
ஒரு சில பேர் வந்து உங்களை கேட்டவ பாட்டுக்கு நல்லா டான்ஸ் பண்ணுவீங்கள மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் உண்டு.
ஒரு ஆடி காட்டுங்க கிடக்குது.
ஆ, இந்த பாட்டு காணுங்க. ஏ ரக்கிட்ட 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 ரக்கிட்டா அந்த பாட்டு.
என்ன வேலை செய்கிற இடங்கள்ல ஆடுறேன் இங்கே வந்து ஆடுறேன்.
ஆ, நான் படிக்கட்டும். என்னைக்கு ராஜாவானா. சரி, நீங்களே படிச்சு நீங்களே ஆடுங்க. உண்மையா?
சரி
இதெல்லாம் கம்ப
ஓகே, ஆடுங்க. சும்மா தம்பி ஆட போறீங்க?
இல்லை நான் என்ன
ஆ, ஐந்து ஆடுங்க.
என்ன வயலூர்.
சாப்பிட்டதானே கொஞ்சம் செமிமாடு அடைஞ்சா கொஞ்சம் ஆடுவினம். செமிமாடு அடையலையல்லோ.
ஆனால் நீங்கள் ஆடலாம் தெரியுமா காய்ச்சி காய்ச்சி
ஆ, இல்லை நானா?
நீங்களும் இப்போ ஆடினவர் தான்.
நீங்கள் ஆடி காட்டுறேன்.
சரி சரி, இது இங்கே வேற ஆள் போய் இங்கே பின்ன இங்கே வேற விளையாட்டு ஆள் போய் பின்னால் இருந்து.
காதுரையில இருந்துட்டு
ஏல அதான் சரியா கஷ்டப்பட்டுட்டான் மண்டு.
இல்லை, உண்மையில பார்த்தீங்கன்னா மேசம் வேலையை பொறுத்தவரை சரியான மாதிரி கஷ்டம் என்ன.
வேலை
அப்போ அவங்களுக்கும் ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் கூட உண்மையாக ஒரு 1 hour கொடுத்து நாங்கள் இருக்க சொல்லி அதோட வந்து வேலையை முடிஞ்சுதானே. அப்போ வேலை வெளுக்கிட பயணம் என்ன மாதிரி நீங்கள் வேலை செஞ்சால் சம்பளம் பண்ணுறீங்களா இல்லை என்ன மாதிரி?
புரியா செய்துட்டு போறீங்களே.
சம்பளம் தேவையா தம்பி?
பதில. ஆனால் என்ன சொல்லுங்க, அந்த கஷ்டப்பட்டார்கள் இந்த வீடு வழியை வேலை செய்கிறபடியா அவியலும் ஒரு புண்ணியமாக தங்க புண்ணியம் வந்து பிள்ளை குட்டிகளை சேரட்டுமெண்டு அப்படியே விட்டுட்டு போகிற சம்பளம் வேண்டாமே, அப்படித்தானே?
ஒன்றா சேர்த்து எடுக்கணும்
அப்படியே அப்புறம் என்ன விளக்கிடுங்க. மற்ற
போகிற இடத்தெல்லாம் அப்படியே செய்துட்டு போனால் புள்ள
மற்றது இப்படித்தானே சாப்பாடும் தந்த நாங்கள் என்ன என்ன சொல்லுங்க. அப்போ ஒரு புண்ணியம். மற்றது நாங்களும் கஷ்டப்பட்டாங்க. இப்போ வசதியான பரவாயில்ல, 2000 கேட்கறது தந்துட்டு போகலாம். என்ன அவரை பழுக்கிடுங்க, கதிரியே விடுங்க, நாங்கள் பழுக்கிடுங்க போட்டாங்க. இல்லை இல்லை என்ன சம்பளம் வேணுமே?
ஆ சம்பளம் வேணுமா உங்களுக்கு?
சம்பளம் தேவை இல்லை. நான் உங்களுக்கு கேட்குறேன், உங்களுக்கு என்ன எந்த அப்போ காசு போதில் காய்ச்சா கொஞ்சம் சிக்கலாக தான் கிடக்கு. அப்போ அப்படி நார்மலாக நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம்.
பாவம் என்ன
நார்மலாக அடிப்படையாக உங்களோட மேசனுக்கு என்ன மாதிரி சம்பளம் உள்ள ரேட்டே சொல்லுங்கள். அப்படி
எந்த மேசம்பிள்ளை சம்பளம் 3000.
மேசன் வேறு வேலை செய்கிறீங்களோ மேசன் வேலையை விட்டு?
வேறு எந்த வேலையில் போகிறது நான் இப்போ சும்மா
உங்களோட வேலைண்டு?
மண்ணலி போடுற வேலை, மண்ணலி போடுற வேலை.
தேங்காய் உடங்க, புல் வலிசிருக்க, கரவலை அப்படி பண்ண எல்லா தொழிலுக்கும் போகிறோம். மேசம் வேலை இல்லைன்னு சொன்னால் பல வேலையும் செய்கிறது.
இல்லை, உண்மையில் விஜயை பொறுத்த அளவில் என்ன வேலைன்னு சொன்னாலும் கூச்சப்பட மாட்டான், எல்லா வேலைக்கும் வந்து செய்வான். அது அப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஆள் வெட்டிங் பண்ணிட்டு அப்போ அதனால வந்து தந்தை பிள்ளை குட்டிகளை வந்து தான் தானே காப்பாற்றணும். அப்படியே பார்த்தீங்கன்னா இவரும் அப்படித்தான், இவரும் வந்து மேரி பண்ணிட்டு தான். எத்தனை பிள்ளைகள் உண்டு?
4.
சிங்கமோ?
சிங்கம்.
ஆம்பளை பிள்ளை உண்டு அவருக்கு பிறந்ததுக்கு என்ன. அப்போ அந்த அடிப்படையில் வந்து லேபருக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா லேபருக்கு என்ன மாதிரி சம்பளம் போகுது?
லேபருக்கு
இவருக்கு மேசன் சம்பளம் கொடுப்போம், லேபர் சம்பளம் கொடுப்போம்.
உங்களுக்கு என்ன சம்பளம் தாரது?
மற்ற என்ன மாதிரி சம்பளம் வந்து டெய்லி சம்பளம் வேணுமோ இல்லாட்டா நாளாந்த சம்பளம் இல்லை மாதம் மாதம் மாதிரி எடுக்கிறீங்களா சம்பளம்?
நாங்கள் ஒவ்வொரு நாள் சம்பளம் வாங்கினா தான் வீட்டை சாப்பிடலாம், இல்லாட்டிக்கு
சாப்பிடலாம்.
செய்யறது ஒரு
அதுதான்.
இல்லை, நான் பொதுவாக கேட்குறேன், நான் உங்களை வாழ்க்கை முறையில் கேட்குறேன். சரி, இவருக்கு என்ன சம்பளம் கொடுப்போம்?
இவருக்கு கூட தான் நீங்க கொடுக்கணும். அவ்வளவு தூரம் அந்த கிடங்க பார்த்தா தெரியும் அந்த மணல் வெட்டினால வேணும்.
நாங்கள் முன் கட்டத்தில் விட முன்னாள் பதிவில் விட பார்த்துருப்பீங்கள், ஏழாம தான் நாங்கள் விட்டோம். நாங்கள் மம்பட்டி போட தெரிச்சது எங்களுக்கு மேலே, அதனால நாங்கள் விட்டுட்டோம். லேபருக்கு வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா 2500 சம்பளம் போகுது, மேசனுக்கு வந்து 3000 மாதிரி போகுது சாப்பாட்டோட. அப்படி தான் இலங்கையை பொறுத்தளவில் மேசம்பிள்ளையை பொறுத்தளவில் போகுதுன்னு. சரி, அப்போ நாங்கள் இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். தம்பியாக்களும் பாவம் முண்டை கொண்டு சொன்னாலும் கொஞ்சம் வேலைக்கு போய் பிள்ளை குட்டிகளோட சந்தோஷமாக இருக்கட்டும் என்ன. அப்போ இதோட நாங்கள் எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். பார்த்தீங்கன்னா சல்லி பறிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் கோல் அடித்தா வரணும் என்ன, மற்றபடி சும்மா வரக்கூடாது. இல்லையோ சொல்லி போட என்ன என்ன கொங்கிட்டு போகலாம் கொங்கிட்டு போகலாம் வரக்கூடாது.
அவசியம் நீங்கள் சொன்னால் தான் வருவோம், இல்லாட்டி வர மாட்டோம்.
சல்லி பறிச்சோன்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். ஓ, உங்கள் மற்றது முதல் நாள் சொல்லணும் என்ன.
ஒரு நாள் சொன்னால் தான் நான் வருவோம்.
சரி சரி
அதுக்கு ரெடியாக.
சரி சரியா
சரி, ஓகே. அப்போ சந்தோஷமா அப்போ பாய் தம்பி வாவன்.
ஓகே.
காசு கொடுக்க.
காசு காசு இல்லையா அப்போ?